சார் வணக்கம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணமாக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இது நிச்சயமான வெற்றி தான். இந்த வெற்றி பயணத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. அதை எங்களுக்கு தங்கள் வாயிலாக தெரிவிக்கவும்.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று அதிமுக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், புரட்சி தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கோவையில் ஜூலை 7ஆம் தேதி முதல் மாபெரும் சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். இந்த சுற்றுப்பயணத்தின் வாயிலாக மக்கள் அமோக ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். அவர் சென்ற இடமெல்லாம் அவரே வியக்கும் வண்ணம் மக்கள், பொதுமக்கள் கடலென திரண்டு வருகிறார்கள். இந்த கூட்டத்தை பார்த்த மு க ஸ்டாலின் அவர்கள் கலங்கி நிற்கிறார். தான் என்ன செய்வதென்று புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அண்ணன் அவர்கள் ஆட்சி அமைப்பது உறுதி. மக்கள் வந்து 2026இல் அதிமுக ஆட்சி உறுதி செய்வார்கள். கண்டிப்பாக அதிமுக ஆட்சி அமையும். எந்த கூட்டணி இருக்குதோ இல்லையோ அண்ணன் அவர்கள் ஆட்சி அமைப்பது உறுதி.
ஐயா, ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடல் நலம் குறித்து அவர் நடைபயிற்சி செய்யும் போது நேரில் சந்தித்திருக்காரு. பிறகு மாலை அலுவலகத்திலும் சந்தித்துள்ளார். இதனால் கட்சிக்கு சாதகமா பாதகமா?
ஓபிஎஸ் அவர்கள் திமுக தலைவர் மு க ஸ்டாலினை சந்திப்பது உடல்நலம் கருதி ஆறுதலுக்காக உடல்நலம் விசாரித்ததாக சொல்லப்படுகிறது. அப்படியே அவர் திமுக சைடு போனாலும் சரி, அவர் கட்சியிலிருந்து அண்ணன் அவர்கள் அவர் நிரந்தரமாக நீக்கிவிட்டார். அதனால அவர் இருக்கிறதுனால எங்களுக்கு அங்க எந்த சைடுல இருக்கிறதுனால எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அவர் விவேக் சொன்ன மாதிரி அவர் இருக்கும்போது அவர் யாருக்கு என்ன செஞ்சாரு? அண்ணா உனக்கு எதாவது செஞ்சாரா? இல்ல. எனக்கு எதாவது செய்ய போறாரா? இல்ல. அது மாதிரி அவர் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டாருன்றது அவர் கூட இருந்தவங்களுக்கே தெரியும். அவரை நம்பி பயணம் பண்ண யாருமே அவர் காப்பாற்றவில்லை. அதனால் அவர் எங்கு சென்றாலும் அதிமுகவுக்கு பாதகமும் கிடையாது.
ஐயா, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வு ரத்து பற்றி ரகசியம் என்னிடம் இருக்கிறது என்று தேர்தலின் போது தெரிவித்தார். இதுவரைக்கும் அந்த ரகசியத்தை என்னவென்று தெரிவிக்கவில்லை. அதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைந்த உடனே முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்து மாணவர்கள் படிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்று வாக்குறுதி கொடுத்து ஆட்சி அமைத்த பின்பு கடந்த 4.5 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை அதற்கான விடை கிடைக்கவே இல்லை. ரகசியமாக காக்கப்படுகிறது. அந்த ரகசியத்தை இதுவரையும் அவர் சொல்லவே இல்லை. அது ரகசியம் என்று சொல்லுவார். அந்த ரகசியத்தின் உண்மைத்தன்மை என்ன என்பது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு மட்டும்தான் தெரிய வரும். இது ரகசியமாக சொல்லப்படுகிறது. அந்த ரகசியத்தின் உண்மை அவர் வாயிலிருந்து என்னைக்கு சொல்றாரோ அன்னைக்கு தான் அந்த ரகசியம் நீக்கப்படும். அதுவரையும் அது ரகசியமாகவே இருக்கப்படும். அந்த ரகசியத்தை காப்பதற்கே அவர் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார்.
ஐயா, புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்கள்.
புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்களின் மனதில் நீங்கா இடம் பெற்ற மாபெரும் தலைவர் யார் என்றால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். காரணம் என்ன, அதுல எனக்கு பெரிய பங்கு என்னன்னா 1985 புரட்சி தலைவர் வந்து எனக்கு ஃப்ரீயா, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக எனக்கு பணி செய்ய வாய்ப்பு கொடுத்தார். நான் இப்பொழுது ஒரு அரசாங்க ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கேன். நான் அரசாங்கத்தில் மின்சார பிரிவில் கடந்த 40 ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்ததற்கு காரணமே புரட்சி தலைவர், மன்னாதி மன்னன், ஏழைகளின் தெய்வம், ஏழைகளின் இதய தெய்வம், மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த மாபெரும் தலைவர் யாருன்னா புரட்சி தலைவர் மாதிரி ஒரு தலைவரை உலகத்திலே பார்க்க முடியாது. இன்று வரை அவரை வாழ்ந்து வருகிறார். இன்னும் 100 ஆண்டு வாழ்வார். எங்கள் இதயத்தில் வாழ்ந்து வருகிறார். எங்களை மாதிரி பல பேர் அவரை இன்னும் தெய்வமா வச்சிருக்கோம். நாங்கள் இன்ன வரையும் போற்றப்படும் தெய்வம் யாருன்னா புரட்சி தலைவர் தான். திமுக அரசாங்கத்தால் நான் வந்து ஒரு வருஷம் சஸ்பென்ஷன் செய்யப்பட்டேன். சஸ்பென்ஷன்னா அவர் கட்சியில நான் வந்து கொஞ்சம் நல்லா ஃபாஸ்டா வேலை செய்யற காரணத்தை வச்சு சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனா உதாரணத்துக்கு ஒரு 1ஆம் தேதி சஸ்பெண்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2ஆம் தேதி வந்து அம்மா எனக்கு மாநில பொருளாளர் பொறுப்பு கொடுத்துட்டாங்க. ஒரு கதவு மூடும் போது இன்னொரு கதவு திறந்துடுச்சு. அதனால நான் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருந்த வேலையில தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில செயலாளர் மறைந்த ரத்ன சபாபதி என்னை அழைத்து, நீ டிஎம்கேக்கு வந்துரு, நான் உனக்கு மாநில லெவலில் பொறுப்பு தரேன்னு சொன்னார். நான் அவரிடம் தெரிவித்தது என்னவென்றால், அது வந்து எங்க அப்பனுடைய இன்சியலே மாத்துற மாதிரி அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப நெக்கிலா அவர் வந்து உனக்கு ரொம்ப அதப்பு, நீ மாட்டுவ, கண்டிப்பா என்கிட்ட மாட்டுவேன்னாரு. நான் சொன்னேன், மாட்டினாலும் பரவாயில்ல, என்னை வந்து நீங்க வந்து உங்க கட்சியில சேர்க்கவும் முடியாது, இது தலைவர் போட்ட பிச்சை, இந்த உயிர் உள்ளவரை புரட்சி தலைவர் நாமும் பாடிக்கொண்டே தான் இருக்குமே தவிர எந்த சூழ்நிலையும் ஆதாயத்துக்காக நான் கட்சியை மாறுறதோ பச்சந்தி போல நடப்பதோ இருக்க மாட்டேன் என்று அன்றைய காலகட்டத்திலேயே உறுதியாக நின்றேன். எதற்காக சொல்லப்படுகிறதுனா, இன்னைக்கு எனக்கு கிடைக்கிற மரியாதை, நான் அரசாங்கத்தில் ஒரு அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றதற்கான காரணம் புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் அவர் போட்ட பிச்சை இது. இந்த மூச்சு உள்ளவரை அவர் துதி பாடிக்கொண்டே தான் இருப்பேனே தவிர, என்ன மாதிரி ஓராயிரம் பேர், 1 லட்சம் பேர், கோடி பேர் அவர் நாமத்தை இன்னி வரையும் புகழ்ந்துன்னே இருக்காங்க, புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர்னு. அந்த மாதிரி ஒரு தலைவரை உலகமே இனிமே பார்க்கவே பார்க்காது. அவர் தான், அவருக்கு நிகர் அவர் தான், புரட்சி தலைவர் தான் உலகம் போற்றும் மாபெரும் தலைவர்.